Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து சுந்தரி சீரியல் பற்றி பார்க்க போகிறோம். செல்வி மூலியமாக தான் வந்துட்டு சுந்தரிக்கு வந்து மேரேஜ் வந்து நடக்காமல் போச்சு. அவங்க மூலியமாகவே வந்துட்டு சுந்தரிக்கு மேரேஜ் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் வந்து கம்மிங் எபிசோடில் ரொம்பவே விறுவிறுப்பாக காமிக்கிருக்காங்க. செல்வி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கார்த்தியோட ரூமுக்கு போகிறாங்க. அவரோட டிவைஸை வந்து கேட்டுடுறாங்க. தெரியாத மாதிரி கார்த்திகிட்ட காமிச்சிட்டு வந்துடுறாங்க. அதுலேருந்தே அவங்களுக்கு ஒரு டவுட்டு வருது, கண்டிப்பாக வந்துட்டு கார்த்தி ஏதோ ஒன்று மறைக்கிறான், சுந்தரியை பற்றி இவருக்கு தெரியாமல் அவளோட அவளோட ரூமில் நடக்கிறதெல்லாம் இவன் தெரிஞ்சுக்கணுன்னா அவன் ஏதோ ஒரு இதில் தான் இருக்கா அப்படின்னு அப்போவே அவங்களுக்கு டவுட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த டைம் பார்த்து ராமசுப்பு அவங்க வீட்டுக்கு என்ட்ரி கொடுக்குறாரு. அந்த நான் அவங்ககிட்ட பேச்சு கொடுக்கறது மூலிமா அவர் ஜூஸில் விஷம் கொடுக்கறதா சொல்லிட்டு அவர் மிரட்டிக்கு என்னன்னு கேட்கும்போது தான் தெரிய வருது, கார்த்திக் வந்து சுந்தரிக்கு வந்து வாழ்கிறதுக்காக இங்கே வரல, அவரை பழி வாங்கறக்காக சுந்தரியை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் இங்கே என்ட்ரி கொடுத்துருக்காருங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. அதுலேயே ரொம்ப அதிர்ச்சியில் வந்து இருக்காங்க செல். ராமசுப்பு வாயிலிருந்தே இந்த வார்த்தை வந்ததுனால அவங்களோட டோ டவுட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடுது. கண்டிப்பாக வந்துட்டு சுந்தரி கூட நம்ம க பையன் வந்து வாழ மாட்டான் அப்படிங்கிறனால வந்துட்டு வெற்றி வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத ரொம்ப சுவாரஸ்யமாக காமிக்க இருக்காங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பார்த்தீங்க அப்படின்னா ராமசுப்பு சொன்னோடனே வந்துட்டு ரொம்ப ஷாக்கான செல்வி அம்மா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தோட கூட்டிகிட்டு அவங்க பாட்டி அவங்க அப்பத்தாவை எல்லாரையும் கூட்டிகிட்டு அவங்க வெற்றி வீட்டுக்கு என்ட்ரி கொடுக்குறாங்க. ச தம்பி நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, நான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நான் இந்த மாதிரி இப்போ சொல்லிட்டேன், ஆனால் உண்மை என்னன்னு தெரிய வருது. அதனால வந்துட்டு க நீங்கள் வந்துட்டு வே சுந்தரியை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து வெற்றி வந்து அது வந்து ஏற்க மறு மறுத்துறாருன்னு சொல்லலாம். ஏன்னா இது உங்கள் வீட்டு பொண்ணாக இருந்தால் நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வார்த்தையை கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாருன்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா உஷாக்கு தான் வந்து கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு பத்திரிக்கை வரைக்கும் அவங்க அடிச்சிட்டாங்க, எல்லார் வீட்டுக்கும் கொடுத்து ஆச்சு. இந்த டயத்தில் பார்த்துட்டு சுந்தரியை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லும்போது அவங்க நான் அவரால் சுத்தமாக ஏற்றுக்க முடியலன்னே சொல்லலாம். இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சுந்தரிக்கும் தெரிய வருது. சுந்தரிக்கு தெரிய வந்தோடனே ரொம்பவே கோவப்பட்டுட்டு வீட்டுக்கு வராங்க. நீங்கள் எதுக்கு அவர் வீட்டுக்கு போனீங்க, வெற்றி வீட்டுக்கு எதுக்கு போய் எல்லாம் கேட்கணும், அந்த பொண்ணு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, அந்த பொண்ணோட மனசை ஏன் காயப்படுத்துனீங்க, உஷா வந்துட்டு ரொம்ப ரொம்பவே வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் மனசு இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து ரொம்ப கம்மிங் எபிசோடில் ரொம்ப விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. இப்போ இந்த தகவல் தெரிஞ்சனால வந்துட்டு உஷாவே சரி ஓகே அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த கல்யாணம் நிற்கும்னு சொல்லலாம். இல்லாட்டா வந்துட்டு வெற்றியோட மனசு மாறணும். இந்த ரெண்டில் ஏதோ ஒரு விஷயம் நடந்தால் மட்டும்தான் வந்துட்டு இந்த மேரேஜ் வந்து நடக்க இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி நடந்தால் வந்து மேரேஜ் நடந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்ஸில் உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.